வாங்கி வச்ச பெட்ரோல் எல்லாம் ஆவியா போகுதே, சேர்த்து வச்ச காசெல்லாம் நாசமா போயிட்டே. பூலி பூலியா வாங்கி வச்சியும் ஒன்றும் இல்லை. ரெண்டு நாள்ல எடுத்து தானே இந்த லைனை. அதை கொண்டு சும்மா பேங்க்ல இருந்தது அவசரப்பட்டு எடுத்து கொண்டு பூலி பூலியா அடிச்சு வச்சு நான் இந்த பெட்ரோல். இதுல பெட்ரோல் சேர்த்துற விலைக்காவது கொடுத்து முடிக்கணுமாப்பா. யாரும் பெருவானாண்டு வாக்கத்த. டேய் அருணான வந்து வாங்கிட்டு போங்கடா, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். இனிமேல் பதுக்கிற வேலையெல்லாம் செய்ய மாட்டேன்டா. இனிமேல் இந்த அவசரப்பட்டு இந்த வேலைகளுக்கு இறங்கிடக்கூடாப்பா. சரி, ஒருவன் பைக்கை தள்ளிட்டு வரான். என்னடா இது? ஆ, ஒருவன் பைக்ல. ஏய் தம்பி இங்க வா, இங்க வா, இங்க வா, பெட்ரோல் தான் இல்ல, வா இங்க வா, இங்க வா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வா, இங்க வா, கொஞ்சம் நில்லு. என்னடா தம்பி இது பெட்ரோல் இல்லையாடா? பெட்ரோல் எடுறா.
பெட்ரோல் கிடக்கு, பெட்ரோல் கிடக்கு, கேபிள் என்ன பிரச்சனை போல.
ஆ, கேபிள் பிரச்சனை இல்ல, பெட்ரோல் தான் பிரச்சனை உனக்கு.
ஆ பெட்ரோல் அடிச்சிட்டு வந்து அன்றைக்கு தான் அடிச்ச ஃபுல் டேங்க் அடிச்சு வச்சுட்டு
எப்படி அடிப்பா நீ லைன்ல சன நிக்க? பெட்ரோல் தான் இல்ல இங்க நம்மள்ட்ட பெட்ரோல் இருக்கு, வாங்கு.
இதை விட பெட்ரோல் அது
ஏ இங்க வா, இது இந்த பூலி பூலியா வாங்கி வச்சிருக்கேன்டா. ஓ பெட்ரோல் உங்களுக்காக தான் வாங்கியிருக்கேன், நம்ம சனம் கஷ்டப்படக்கூடாது. ஆ,
நீ பெட்ரோலை வாங்கி கொண்டு களவுல கூட வைக்கல வைக்க வைக்கியா?
கூட அமைக்கல நான், அந்த கூட குறையில அமைக்கல.
ஆ
உங்களை யாக்கள் பெட்ரோலுக்கு தட்டுப்பாடு வரும் அது இதுன்னு சொல்லி போட்டு பூலியில எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ ஆ
உங்க நீ நீ இப்ப உருட்டிட்டு போகாத, ஒரு ரெண்டு மூணு லிட்டர் எடுத்து கட்டண்டா.
இதுக்கு மேல பெட்ரோல் ஊத்துறேன்னா வாய்க்காம ஊத்தணும் பெட்ரோல். உங்களை மாதிரி யாக்கலான நாட்டுல இவ்வளவு பிரச்சனையா இருக்கு.
இங்க சும்மாரி எல்லாரும் எங்களுக்கு பதுக்கிறாக்களுக்கு ஏசக்கூடா, நாங்க சனத்துக்காகத்தான் இதை செய்யறோம்.
ஏ ஏன்
இங்க நீ உருவட்டையும் சொல்லாத.
ஆ
இந்த பெட்ரோல் செட்டுற விலைக்கே நான் தெரிவேன். அநியாயமா வாங்கிட்டேன்டா, காசை கொடுத்து நிறைய வாங்கி வச்சிருக்கேன். அந்த தண்ணி டேங்கில அடிச்சு வச்சிருக்கேன்டா.
ஃபுல்லா அடிச்சு வச்சிருக்கேன்.
ஓ உனக்கு தெரிஞ்சாக்கள்கிட்ட சொல்றா, உன்னை கும்பிட்டேன்டா. நான் இந்த நிறைய வாங்கி அமர்த்தி போட்டேன்டா.
இதுதான் உங்களோட வேலை. பெட்ரோல் இல்லாத நேரம் போய் அங்க போலி நின்று பெட்ரோலை பதுக்குறீங்க. அரிசி தட்டுப்பாடான நேரம் அரிசியை கொண்டு போய் புடுக்க வைக்கிறீங்க. உப்பு தட்டுப்பாடான நேரம் கொண்டு வச்சு கரையை வைக்கிறீங்க. தேங்காயை கொண்டு அழுக வைக்கிறீங்க. உங்களை மாதிரி ஆக்கலான அந்த நாட்டுல இவ்வளவு தூரம் பிரச்சனையா இருக்கு.
அது அது பிரச்சனை எல்லாம் இருக்கட்டும்.
ஆஹ்
இப்ப நான் வாங்கி வச்ச இந்த பெட்ரோலுக்கு ஒரு வழியை சொல்லி உனக்கு
அவர்தான் குடியில் அடுத்து அதில் ஊத்தி நெருப்ப வை.
எங்கடா? டேய் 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 என்னடா குடிக்க சொல்றான், இல்ல தலையில ஊத்தி நெருப்ப வைக்க சொல்றான்.
நானே பைக்கில்
சும்மா இருந்த காசெல்லாம் கொண்டு நான் போட்டு இந்த பூடியில வாங்கி வச்சுட்டேனே. அந்த இன்னொரு கால் லைன் வராதா? கடவுளே ஒரு கால் லைனை கொண்டு வாப்பா, இந்த பதுக்குன பெட்ரோல் எல்லாம் நான் வித்து முடிக்க வாப்பா.
ஆ, பெட்ரோல் செட்டுற விலைக்கு தருவோம் வாங்க மக்கள். பெட்ரோல் செட்டுற விலைக்கு தருவோம் வாங்க மக்கள். இப்படி புலம்ப விட்டு தாரியலே.